நடிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய், இவர் தனது ரசிகர் மன்றம், அதன் பின்னர் தனது கட்சி சார்பில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி ஊக்குவித்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் மற்றும் மாணவிகள், அவர்களின் சகோதர சகோதரிகள் விஜய் மீது இருக்கும் அன்பை பல வகைகளில் வெளிப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக விஜயை கட்டிப்பிடிப்பது, விஜய்க்கு பூக்கள் கொடுப்பது, விஜய்க்கு முத்தம் கொடுப்பது, விஜயோடு விதவிதமாக புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வது, விஜய்க்கு சிறப்பு பரிசு வீட்டிலிருந்து கொண்டு வருவது, விஜய்க்காக கவிதை வாசிப்பது என விஜய் மீது வைத்துள்ள அன்பை பொழிந்து வருகிறார்கள். இது பார்ப்பதற்கு நெகிழ்ச்சியாக உள்ளது. சில மாணவ மாணவிகள் விஜயை பார்த்து அழுகிறார்கள். மாணவ மாணவிகள் எது செய்தாலும் கூடுமானவரை மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் விஜய் இருக்கிறார். விஜயின் மகள் வயதுடைய, அவர்களை விடவும் மிகவும் இளைய வயதுடைய பள்ளி படிக்கும் குழந்தைகள் விஜயை கட்டிப்பிடிப்பது, விஜய் மீது தங்களுக்கு இருக்கும் அன்பை வெளிக்காட்டுவதை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் விமர்சித்துள்ளார். மேலும் அவரது பேச்சு மிகவும் கொச்சையாகவும் அநாகரிகமாகவும் இருப்பதாக இணையவாசிகள் தொடங்கி விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் என பலரும் விமர்சித்து வருகிறார்கள். நிகழ்ச்சி ஒன்றில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் பேசுகையில், 2 கிராம் பரிசு கொடுத்ததும் நான் முட்டாள் பசங்க, நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயது பெண்ணை கூட்டிக் கொண்டு போகிறான். 3 ஆண்டுகள் கழித்து 12ஆம் வகுப்பு முடித்து டிகிரி முடிக்கும் பெண்ணை கூட்டிக் கொண்டு போகிறான். அறிவு வேண்டாமா தமிழனுக்கு? தான் பெற்று வளர்த்த பெண் நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண் அப்பா முன்னிலையில், அம்மா முன்னிலையில், ஆயிரக்கணக்கான ஊடகங்களுக்கு முன்னிலையில் ஒரு சினிமா கூத்தாடி பயல கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க அனுமதிக்கிறாய். இது என்ன ஈனப்பிறவி? தமிழனின் பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா கட்டிப்பிடிப்பது போல உடல் மொழியை வெளிப்படுத்துகிறார். விஜய் நடிங்க, நன்றாக நடித்துள்ளாரா பாராட்டுங்க என்று பேசியுள்ளார். இவரது இந்த பேச்சு தொடர்பான வீடியோவை இணையவாசிகள், விஜய் ரசிகர்கள் மற்றும் தவெகவினர் தற்போது இணையத்தில் வேகமாக பகிர்ந்து வருகிறார்கள். மேலும் இவரது பேச்சை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். வேல்முருகனின் பேச்சு மிகவும் கொச்சையாக இருப்பதாகவும் விமர்சித்து வருகிறார்கள். மேலும் வேல்முருகன் தனது பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், விஜய் மகள் வயது, இன்னும் சொல்லப்போனால் அவரது மகளின் வயதை விட குறைவான வயதுடைய குழந்தைகளை அவமானம் செய்வது போலவும் அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் கொச்சையாக விமர்சித்துள்ளார் என்றும் பேசி வருகிறார்கள்.